எல்லா சாமானும் கழுவி முடிச்சாச்சு.
ஜாலியோ ஜிம்கானா. யாருங்க காயெல்லாம் வெட்டி வச்சிருக்காங்க? மதியம் தான் குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. இப்போ என்ன செய்ய போறாங்க? பிரெட்லாம் வேற இருக்கு பக்கத்துல. நம்ம ஒரு பிரெட் எடுத்துன்னு போலாம்.
நீங்கள் என்ன மேடம் பண்ணுறீங்க இங்கே?
ஏன் இங்க பிரெட் வச்சுருந்தாங்க, நான் எடுத்து சாப்பிட போறேன்.
ஏன் அந்த பிரெட்டு நீ வாங்கிட்டு வந்து வச்சிருந்தியா?
இல்ல.
அப்புறம் எதுக்கு அதில் கை வைக்கிற?
ஏன் இந்த வீட்டில் ஒரு பிரெட் எடுக்க கூட எனக்கு உரிமை இல்லையா?
நீ வாங்கி வச்சிருந்தா நீ எடுக்கல, அது நான் வாங்கி வச்சது.
ஓ, அம்மா காசு கொடுக்காம நீயே வாங்கிட்டியா?
ஆமாம், நான் சேர்த்து வச்சிருந்த காசுலேருந்து வாங்கிட்டு வந்தது அது. அதெல்லாம் எடுக்காத நீ.
நீயே வச்சுக்கோடி உன் பிரெட்டை.
நானே பிரெட் ஆம்லெட் செய்யலான்னு எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், காயிலேருந்து எல்லாத்தையும். வந்துட்டா பிரெட் எடுத்துன்னு போகிறதுக்கு.
என்னது பிரெட் ஆம்லெட் செய்ய போறலாம்?
என்ன?
ஒன்றும் இல்லை.
அப்புறம் எதுக்கு இங்கே நிற்கிற?
இந்த வீட்டில் நான் எங்க நிற்கணும் உக்காந்தாலும் நீ சொல்ல தேவையில்ல.
பண்ணி.
என்னடி பண்ணின்னு இருக்கீங்க? மேடம் பிரெட் ஆம்லெட் செய்ய போறாங்களாமா?
உன்னை கேட்டாங்களா? என்ன தானே கேட்டாங்க, நான் பதில் சொல்லிக்கிறேன், வாயை மூடு. பிரெட் ஆம்லெட் செய்யறதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணிருக்கேம்மா.
எதுக்கு இப்போ இந்த கிச்சன் நீட்டா இருக்கு, அதை அமக்கலம் பண்ண போற அதானே?
அம்மா, ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யணும்ல, அதான் பிரெட் ஆம்லெட் செய்ய போகிறேன். அதில் கிச்சனில் ஒன்றும் அழுக்கு பண்ண மாட்டேன், க்ளீனாக தான் வச்சுருப்பேன்.
பார்க்குறேன் அதையா. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எதனா நோண்டி அழுக்கு பண்ணி வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் தான் க்ளீன் பண்ணி தர போறீங்க. நீங்க சொல்லாதம்மா, அவ தான் செய்ய போறா, அவ மட்டும்தான் செய்ய போறா.
ஏன் நான் செஞ்சு கொடுத்தா அவ சாப்பிட மாட்டா.
எனக்கும் தருவாளான்னு கேட்டு சொல்லுங்க, அப்பதான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
அம்மா, இங்கே நான் யாரோட உதவியும் கேட்கலம்மா, நானே செஞ்சுப்பேன் தனியாகவே. இது நான் அவ்வளோ பெரிய விஷயமா?
அது சரி. எதனா ஒரு பிட்டை போட்டு பிரெட் ஆம்லெட் கொஞ்சம் வாங்கிடலான்னு பார்த்தா நடக்காது போலயே.
அவள் பிளான் என்னன்னு எனக்கு தெரியாதா?
ஏதோ ஒன்று பண்ணி சீக்கிரம் எடுத்துன்னு வாங்க. அப்படியே கொஞ்சம் சுட சுட டீ போட்டு எடுத்துன்னு வாங்க. நல்லா ஏலக்காய் சுக்கு அதெல்லாம் தட்டி போட்டு.
சுக்கு போடுவா, இஞ்சி போடுவாம்மா?
ஏதோ ஒன்று போடுடி, பார்த்து வை, பால் திரிஞ்சிட போகுது.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
சரி சீக்கிரம் எடுத்துன்னு வாங்க, நான் ஹாலில் உட்காந்துருக்கேன். இந்நேரம் கந்த சஷ்டி கவசம் வேறு போட்டிருப்பாங்க. அதை முடிச்சுட்டு சீரியல் வேறு பார்க்க வேண்டியது இருக்கு. நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்டி, நீ எனக்கு கொஞ்சம் கொடுண்ணே.
நீ ஹெல்ப் பண்ணாமல் அமைதியாக இருந்தாலே நான் உனக்கு தருவேன். நீ ஹெல்ப் பண்ணுறேன்னு என்ன டென்ஷன் பண்ணியிருந்தனா தான் அப்புறம் பாரு.
சரி சரி, அமைதியாக நின்று பார்க்குறேன். ஏன்னா நானும் சமைக்க கற்றுக்கணும்ல, அதனால தான், வேற எதுவும் இல்லை.
சரி சரி, நம்பிட்டேன். நெல்லு நெல்லு. சரி, போய் ஒரு கிண்ணம் எடுத்துன்னு வா.
அந்த போய் எத்தனை வேற என்ன வேணுமா?
முதல்ல ஒரு கிண்ணம் எடுத்துன்னு வா, அப்புறம் சொல்கிற வேறு என்ன வேணும்னு.
ஆ சரி.
எத்தனை முட்டை போடலாம்? ஒரு 4 முட்டை போடுவோம், போதும்.
பெரிய குண்டான வேணுமா சின்ன குண்டான வேணுமா?
குண்டா இல்லடி, கிண்ணம். கிண்ணம் இருக்குல்ல, கிண்ணம் எடுத்துன்னு வா.
இந்த கிண்ணம் போதுமா பாரு.
ஆ போதும் போதும், வை.
ம், வேற என்ன வேணும்?
இப்போதைக்கு எதுவும் வேணாம், அமைதியாக இரு.
நான் இந்த பக்கம் நின்னுக்கிறேன்.
முதல்ல 4 முட்டையை உடச்சி போட்டுக்கலாம், பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம் மீதி.
நீ அந்த பக்கம் வச்சு செஞ்சா எனக்கு எப்படி தெரியும்? அப்புறம் எப்படி நான் கற்றுக்க முடியும்?
ம் போதுமா, இங்கே வைக்கட்டா?
ஆ ஓகே ஓகே, இங்கே வை, அப்பதான் எனக்கு நல்லா தெரியும்.
1 2 3.
போதும், எத்தனை?
மொத்தம் 4 போடலாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
சரி சரி, போடு போடு.
4. நெக்ஸ்ட் வந்து லைட்டாக சால்ட் போட்டுக்கலாம். அப்புறம் லைட்டாக மஞ்சத்தூள், லைட்டாக மிளகாத்தூள், அப்புறம் லைட்டாக வந்து பெப்பர் பவுட்ரு.
அடுத்து வேற என்ன பண்ணணும்? பிரெட் எடுத்தால போட்டு பிச்சு பிச்சு போட போறியா?
ஐயா, அப்படிலாம் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் இந்த முட்டையில் வந்து அந்த வெட்டி வச்சுருக்கோம்ல, அந்த வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கனால அப்படியே வெந்துடும் நம்ம வந்து ஆம்லேட் செய்யும் போதே.
ஓ அப்படியா, சரி சரி, போடு போடு, சீக்கிரம் போடு.
ஓடி போயிட்டு தோசை கடாய் எத்தணும் அப்போ.
வேற கரண்டி வேணுமா?
ஆமாம், எத்துன்னு வந்துரு கையோட. நீ இங்கேயே இரு. தெரியாமல் கொட்டிக்கிட்டு விட்டோன்னா அவ்வளோதான், எங்கள் அம்மா எனக்கு காலி பண்ணுறாங்க.
தோசை கரண்டி வேணுமா, ஜெல்லி கரண்டி வேணுமா?
ஏதோ ஒன்று எத்துன்னு வாடி.
இந்தா தோசை கல்லு.
ம், வேய் கேஸில்.
ம், வச்சுட்டேன்.
பின்னாடி ஒரு கிண்ணம் இருக்கு, அந்த கிண்ணம் எடு அப்படியே.
இதுவா?
இப்போ இந்த கிண்ணத்தில் இருக்குல்ல, அதை அப்படியே இந்த கடாயில் ஊற்றிக்கலாம்.
பார்க்கவே சூப்பரா இருக்குல்ல?
ம், ஆமாம், கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. சரி, அந்த பிரெட் எடு.
இந்தா. இப்போ வந்து தோசை திருப்புற மாதிரி திருப்பி போனா தானே?
அப்படிலாம் திருப்பி போட முடியாதுடி இதை.
அப்புறம் என்ன பண்ணோம்?
இந்த சைடில் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுதுல ஆம்லேட், அதெல்லாம் அப்படியே பிரெட் மேலே போட்டு மூடணும். அப்புறம் வந்து பிரெட்டை வந்து 4 ஸ்லைஸாவோ இல்லை 2 ஸ்லைஸாவோ அந்த மாதிரி கட் பண்ணி நம்ம சாப்பிட வேண்டியதுதான்.
தொட்டுக்க மயோனைஸ் இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அதெல்லாம் அன்ஹெல்த்தி, இதெல்லாம் இப்படியே சாப்பிட்றதே ஹெல்த்தி தான்.
சரி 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 சரி.
இப்போ நான் எப்படி இதை திருப்பி போடுவேன்? கரண்டி கேட்டேனே, எங்கே?
அங்க கரண்டி இல்ல, கத்தி தான் இருக்கு.
ஏதோ ஒன்று எத்துன்னு வா போ.
அப்படியே ஒரு தட்டு எத்தனை இரு. ம், இந்தா கரண்டி.
உங்கள் ஊரில் இது பேர் தான் கரண்டியா?
இதான் அங்க இருந்துச்சு, அதான் எடுத்துன்னு வந்தேன்.
இதை வச்சு எத்தோன்னு பிரெட் ஆம்லேட் வராது, பிரெட் பொடி மாஸ் தான் வரும்.
ஐயோ, எனக்கு பிரெட் பொடி மாஸ்லாம் வேணாம், பிரெட் ஆம்லெட் தான் வேணும்.
அப்போ ஒழுங்காக போய் வேற கரண்டி எத்துன்னு வா.
அங்க வேற கரண்டிலாம் இல்ல, எல்லாம் அழுக்குல இருக்கு, பார்த்துட்டு தான் வந்தேன்.
போய் சொல்கிறியா? இவ்வளோ நேரம் அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லா சாமானையும் தொலைக்க வச்சுட்டு வந்திருக்கேன், எல்லாம் அழுக்கில் இருக்குன்ற. உனக்கு தேடத்துக்கு சோம்பேறித்தானே சொல்லு.
சரி இரு, போய் பார்க்குறேன் மறுபடியும் ஒரு வாட்டி. அது வரையும் இதை வச்சு எதனா பண்ணு.
இதில் அப்படியே நாலாக கோடு போடலாம். பா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
அங்க எந்த கரண்டியும் இல்ல, புடி இருக்கிறத வச்சு எடு.
நீ வந்து இப்படி தான் சொல்லுன்னு எனக்கு முன்னாடியே தெரியும், அதனால தான் நான் ரெடியே பண்ணிட்டேன். தட்டு நீட்டு வைக்கிறேன்.
ம், போடு போடு, எனக்கு தானே இது.
இது உனக்கு இல்லை, அம்மாவுக்கு. அம்மாவுக்கு எத்தனை போய் கொடுத்துட்டு எல்லாம் ரெடியாக சூப்பராக இருக்கான்னு கேட்டு வா.
அதெல்லாம் ஃபுல்லாலாம் அம்மாக்கு தர முடியாது, இதை நான் எடுத்துக்கிறேன். இவ்வளோ நேரம் வேலை செஞ்சதெல்லாம் நான், இது ஃபுல்லாக எனக்கு தான். அம்மாக்கு வேற சுட்டு கொடு, அம்மாக்கு வேற குத்துடலாம்.
ஏய், அம்மா அப்பயே பசிக்குது சொன்னாங்க, இது எத்தனை அம்மா கொடுத்துட்டு வா, நம்ம வேறு சுட்டுக்கலாம். அப்புறம் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கலன்னு அவங்க கோச்சிப்பாங்க.
சரி, இந்த பிரெட் தோசையை டெக்கரேஷன்லாம் பண்ணலையா?
எவ்வளோ கஷ்டப்பட்டு பிரெட் ஆம்லேட் செஞ்சுருக்கேன், உனக்கு அதை பார்த்தா பிரெட் தோசை மாதிரி தெரியுதா?
தமிழ்ல சொன்னா பிரெட் தோசை, இங்கிலீஷ்ல சொன்னா பிரெட் ஆம்லெட், ஏதோ ஒன்று டெக்கரேஷன் பண்றியா இல்லையா?
இது என்ன, இதில் என்ன டெக்கரேஷன் பண்ண முடியும் சொல்லு?
கடையில சாஸ்லாம் ஊற்றி டெக்கரேஷன்லாம் பண்ணி தருவாங்களே, அந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி கொடு, அப்பதான் எடுத்துன்னு போவேன். இல்லைன்னா நானே சாப்பிட்ருவேன், பார்த்துக்கோ.
சாஸ் இல்லை, வேணா மாங்காய் ஒரு எடுத்து வைக்கட்டா அது மேலே?
ஐயோ அதெல்லாம் வேணாம்ப்பா, அப்படியே சாப்பிட்டுப்பாங்க, நான் போறேன். டெக்கரேஷன் பண்றீங்கன்னா மாங்காய் ஊறுகாய் வச்சு தராங்க. சீக்கிரம் போட்டு ஐடி அடுத்த தோசையை நான் வர எத்தனை போத்துக்கு.
என்னது தோசையா? திரும்ப இங்கே தானே வரணும் பாரு, உனக்கு கிடையவே கிடையாது.
படி இடம் நிறைய இருக்கு, இங்க ஒரு வாழை மரம் வச்சு நட்டு விட்டோம்னா நல்லா வளரும். மா மா, இங்கே தான் இருக்கீங்களா? சொல்லுடி. நான் உங்களை எங்கெல்லாம் தேடி வரேன் தெரியுமா? ஹாலு, பெட்ரூம், சாமி ரூமு எல்லா இடத்துலயும் போய் சுத்திட்டு வரேன். செஞ்சுட்டீங்களா பிரெட் ஆம்லெட்டு? பிரெட் ஆம்லெட் செய்ய சொன்னா பிரெட் தோசை செஞ்சிருக்கா பாரு. ஏண்டி, பிரெட் ஆம்லெட்னா இப்படி தாண்டி இருக்கும்? நான் ஹோட்டல்லாம் பார்த்துருக்கேன், இப்படி இருக்காது, அது சூப்பராக இருக்கும். இது பாரு எப்படி தீஞ்சு போய் வச்சிருக்கா. உனக்கு வேற வேலை இல்லை. குடு இப்படி. டீ போட்டிங்களா? இன்னும் இல்லை, இப்போதான் இதே செஞ்சு முச்சா. அதுவும் உனக்கு மட்டும்தான் செஞ்சிருக்கா, இன்னும் இனிமே தான் எங்களுக்கு செய்யணும். சரி, அப்போ நீ இதை எடுத்துக்கோ, நான் வந்து வேற சாப்பிட்றேன். இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல, நீங்களே சாப்பிடுங்க. ஏன் இது லைட்டாக தீஞ்சு போன மாதிரி இருக்கு சொல்லிட்டு என்கிட்ட தள்ள கட்டுறீங்களா? சரி சரி, இல்லைம்மா இல்லைம்மா, எப்பவுமே அம்மாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் தரணும், அதான் எடுத்துன்னு வந்திருக்கேன். பரவாயில்ல, நீ இதை சாப்பிடு, நான் வேற வாங்கிக்கிறேன் அவகிட்ட. சரி வேணா என்ன போங்க, நானே சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு சீக்கிரம் தலை வலிக்கும் போது டீ போட்டு தர சொல்லு அவளை. ஆ, பால் போட்டிருப்பா நேரம் கேஸ்ல. நான் போய் டீ பார்த்தனே உட்காந்து சாப்பிட்றேன். சீக்கிரம் டீ எடுத்துன்னு வர சொல்லி சொல்லுடி, மறந்துடாத. ஆ, சொல்றேன் சொல்றேன். நம்மளும் உள்ள போவோம், இனிமே கொசு வர ஆரம்பிச்சிடும். இந்த ராதிகா கூட பிரெட் ஆம்லெட் செஞ்சு எடுத்துன்னு போய் கொடுக்கணும். அந்த பசங்களை வேற ஹோம்ஒர்க் பண்ண வச்சுன்னு இருக்கா, அதுங்க வேற எழுதாம அடம்புச்சுன்னு இருக்குதுங்க. அதுலயே டயர்ட் ஆயிடுவா. என் பசங்கெல்லாம் நாலு போடு போட்டா அதுங்க அமைதியா ஹோம்ஒர்க் எழுதுங்க. அதுங்க அப்படியா இதுங்க ஊரையே வித்துட்டு போயிடுங்க. நான் ரெடி பண்ணிட்டியாடி? என்ன சத்தமே கொடுக்க மாட்டேன். இந்த மாதிரி லைட்டா அப்படியே ப்ரௌனிஷா இருக்கிறதுல வந்து சூப்பரா இருக்கும். பிரியாணி கூட பார்த்தோம்னா வச்சுக்கோயேன், அப்படியே லைட்டா தீஞ்சு போயிருக்கு பத்தி, அதுதான் செம்ம டேஸ்டா இருக்கும். என்னம்மா உங்களுக்கு வேணுமா? எனக்கு வேணாம், நீ சாப்பிடு, நான் போய் கிச்சன்ல என்ன பண்ற பார்த்துட்டு வரேன். நான் கூட குரல் குத்தா குரலே கொடுக்கல, என்ன பண்றேன்னு போய் பாருங்க. இது பொங்கி ஊத்துற சத்தம் கேட்கல? ஆமா, அடுப்புல பால் போட்டு எங்கன்னா சுத்தி வந்து நிப்பா, அது பொங்கி ஊத்திட்டு இருக்கும். அப்படி அந்த கிச்சன் கொஞ்சம் கிளீனா இருக்கக்கூடாது, உடனே அதை அமக்கலம் பண்ணிடணும். அதான் எங்க வேலையை, வேற என்ன வேலை இருக்கு? அமைதியா இருந்தீங்கனாலும் இருக்க போறது கிடையாது. இது செய்யறேன் அது செய்யறேன் அது செஞ்சு பார்க்கறேன் இது செஞ்சு பார்க்கறேன், நாங்களாம் சமைக்க கத்துக்க தேவையில்லையா அப்படி இப்படி சொல்லி சொல்லியே அந்த கிச்சனை நாஸ்தி பண்ணி நிக்காளுங்க. பத்தாவதுக்கு வீட்டுல இருக்க மளிகை சாமானே வேற சேர்த்து காலி பண்ணிடுறாளுங்க. சரி, செய்யறதா செய்யறாளுங்க, எங்கன்னா வாயில வைக்கிற மாதிரியாவது செய்யறாளுங்களா? வாயில வச்சா நல்லாவே இல்லை, வாந்தி வந்துரும் போல, அந்த மாதிரி செஞ்சு எடுத்துன்னு வந்து தராளுங்க. சும்மா இருங்கடினாலும் இருக்க மாட்டாளுங்க, புக் எடுத்து படிங்கடினாலும் படிக்க மாட்டாளுங்க. இந்த மாதிரி வேலை செய்ய சொல்றியா, சொல்லாமலே செய்வாளுங்க. மா, நீங்களும் நாங்க கேட்கறது செஞ்சு தர மாட்டீங்க, செய்ய தெரியாது செய்ய தெரியாதுன்னே சொல்லினீங்க. அப்புறம் நாங்களும் செஞ்சு சாப்பிடக்கூடாதுன்னா அது என்னமா அர்த்தம்? எனக்கு வந்து இந்த மாதிரி உடம்பு கெட்டதெல்லாம் செய்ய தெரியாது, நல்லது மட்டும் தான் செய்ய தெரியும். ஹெல்த்தியான ஃபுட்லாம் தான் செஞ்சு தருவேன் எப்பவும். நீங்க ஒரே என்ன ஐட்டமா இது அதுன்னு எதோ பேர் தெரியாதா கேட்குறீங்க, அது எப்படி நான் செஞ்சு தர முடியும்? நாங்களே செஞ்சுக்கிறதுனாலும் விட மாட்டீங்க. இனிமே யாருன்னா அந்த கிச்சன் பக்கம் போய் பாருங்க, அப்புறம் இருக்கு.